இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நற்செய்தி பணியை மகிழ்வோடு செய்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 12 மற்றும் 17 முதல் 20 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் 14ஆம் ஞாயிறை கொண்டாடுகின்றோம். இறைவன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நற்செய்தி பணியை அறிவிக்க பலரை தேர்வு செய்து பயிற்சி கொடுத்து அனுப்புகின்றார். உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிப்பது நம் கடமை. திருத்தந்தை பிரான்சிஸ் நற்செய்தி அறிவிப்பு என்பது திரு அவையின் அடிப்படை அழைப்பு என்றும், திரு அவையின் தனி அடையாளம் என்றும், திரு அவையின் அனைத்து பணிகளுக்கும் முன்னோடி என்றும் கூறுகிறார். மேலும் அவர் நற்செய்தி அறிவிப்பு பணியை நம் திரு அவையின் இதயமாக இயங்குகிறது என்கிறார். நற்செய்தி அறிவிப்பு என்பது வற்றாத உயிருள்ள ஒரு நீரூற்றாக நம் உள்ளத்தில் பாய்ந்தோட வேண்டும். அது நம் உள்ளத்தை பற்றியெறிய செய்ய வேண்டும். இன்றைய வாசகங்களிலிருந்து முதல் வாசகம் இறைவாக்கின எசாயா நூலிலிருந்து நமக்கு வழங்குகின்ற செய்தி என்ன? கிமு 8ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் எருசலேம் வாழ்ந்தவர் இறைவாக்கிய எசாயா. இறைவனால் சிறப்பான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு கற்பிக்கப்பட்டு யூதா மக்களிடம் அனுப்பப்பட்டவர். நாடு கடத்தப்பட்ட பின் மக்கள் மீண்டும் எருசலேமுக்கு திரும்பி வருவார்கள் என்ற நம்பிக்கையை இறைவன் சார்பாக வழங்குகிறார். கடவுள் இஸ்ரேல் மீது தனிப்பட்ட அன்பையும் அக்கறையும் கொண்டுள்ளார். கடவுளின் அன்பு தாய் அன்பை போன்றது. அந்த அன்பில் நிலைத்து இன்புற வலியுறுத்துகின்றார். இங்கு ஆறுதலின் செய்தி இறைவாக்கின வழியாக வழங்கப்படுகிறது. இன்றைய காலச்சூழலில் பல்வேறு பிரச்சனையினால் மிக வேதனைப்படுகின்றவர்கள் அதிகம் பெருகி வருகின்றார்கள். குறிப்பாக போரினால், வன்முறையால், இயற்கை சீற்றத்தால், எதிர்பாராத விபத்துக்களால், தீராத நோயினால், இறைவன் சார்பாக மக்கள் அன்போடும் அமைதியோடும் வாழ, உறவின் பாலமாக திகழ, ஆறுதலின் நற்செய்தியாக நாம் திகழ அழைக்கப்படுகிறோம். நற்செய்தி வாசகத்தில் இறைமகன் இயேசுடைய வாழ்வே நம் அனைவருக்கும் ஒரு சவால் நிறைந்ததாக இருக்கிறது. நற்செய்தி அறிவிப்பு என்பது இயேசுவை பின்பற்றி நடப்பது. எருசலேம் நகரில் புறக்கணிப்பு, துன்பம் மற்றும் மரணத்தை தாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை இயேசு அறிந்த போதிலும் அந்நகர் நோக்கி தொடர்ந்து பயணம் மேற்கொண்டார். பாகுபாடின்றி எல்லா இடங்களிலும் நன்மை செய்தார். நற்செய்திக்காக தம் இன்னுயிரை கையளிப்பதுதான் நற்செய்தி அறிவிப்பின் இறுதி நிலை என்பதை வாழ்ந்து காட்டினார். எனவே நற்செய்தி அறிவிப்பில் துணிச்சலும் உயிர் தியாகமும் அவசியம் தேவை என்பதை புரிந்து கொள்ளும் நாம் வெள்ளமென செல்லும் உலக போக்கின்படி பயணிக்காமல் கடவுளை அறிந்து அன்பு செய்து அவரை இந்த உலகில் அறிவிப்போம். ஏற்கனவே இயேசு 12 திருத்தூதர்களை தேர்வு செய்திருந்தார். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வாயிலாக 72 சீடர்களை தேர்வு செய்து நற்செய்தி பணிக்கு அனுப்புகிறார். இந்த 72 என்ற எண் யூதர்களை மட்டுமல்ல, பிற இன மக்களையும் இயேசு அழைத்துள்ளார். விடுதலை பயண நூலில் மோசே நியமிக்கும் 70 மூப்பர்களை அடிப்படையாக கொண்டு வந்திருக்கலாம். தொடக்க நூல் 10ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள 70 நாடுகளின் பட்டியலை குறிக்கும் வகையில் அமைத்து உலக மக்கள் அனைவரும் நற்செய்தி பணிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் அமைதி செய்தி வழங்க இறைமகன் இயேசு கூறுகிறார். இன்றைய காலச்சூழலில் அமைதி இழந்த இதயம், அமைதி இழந்த குடும்பங்கள், அமைதி இழந்த மக்கள் அதிகமாக உள்ளன. உண்மையான அமைதியை இயேசுவின் பெயரால் வழங்க அவர்களது இன்ப துன்பங்களில் பங்கேற்று நற்செய்தி பணியை செய்ய நாம் கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம். மூன்றாவது, திருத்துவ பவுலுடைய வாழ்வில் கலாத்திய திருமுகம் நம்பிக்கையினால் ஏற்புடைமை ஆதலை கூறுகின்றது. கலாத்திய சபையில் யூதமயமாக்கும் கிறிஸ்தவர்கள் சிலர் புகுந்து பவுல் எடுத்துரைத்த போதனைக்கு எதிராக பேசினார். அவர்கள் திருச்சட்டத்தினால்தான் மீட்பு பெற இயலும் என வாதிட்டனர். பிற இனத்து கிறிஸ்தவர்கள் மோசேயின் சட்டமாகிய விருத்த சேதனம் போன்றவற்றை கடைபிடித்ததாக வேண்டும் என்றன. சில சட்ட எதிர்பார்ப்புகளை பவுல் நீக்கிவிட்டதாக குற்றம் சாட்டினர். பணம், பதவி போன்ற உலக ஆடம்பர வலைகளில் சிக்கி கிறிஸ்தவ அடிப்படை போதனைகளை மறந்த காலத்தில் கலாத்திய மக்கள் கிறிஸ்துவின் சிலுவை மீது கொள்ளும் நம்பிக்கை அடிப்படையானது, மற்ற வெளி ஆடம்பரங்கள் அவசியமில்லை என்பதை நினைவூட்டுகிறார்.
கிறிஸ்துவின் சிலுவையே உண்மையான சீடரின் பெருமை. சிலுவையோடு நமது வாழ்வு அங்கீகரிக்க வேண்டும். அதன் வழியாக புது படைப்பாக, புதிய மனிதர்களாக, தன்னை போல இயேசுவின் அடிமையாக மாறி நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அழைப்பு விடுக்கிறார் பவுல். இன்றைய காலச்சூழலில் மனிதருக்கு மனிதர், குடும்பங்களுக்கு குடும்பம், நாட்டுக்கு நாடு பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றது. இவற்றின் மத்தியில் இயேசுவின் சிலுவையை நினைவுகூரும்போது உயர்ந்த லட்சியத்தோடு செயல்படவும் அவற்றினால் ஏற்படும் துன்பங்களையும் எதிர்கொள்ள ஆற்றல் கிடைக்கும். இறைவாக்கினர் எசாயா, இறைமகன் இயேசு, திருத்துதர் பவுல் இவர்கள் வழியாக நற்செய்தி பணியை செயல்படுத்திய இறைவன் இன்று நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். பெயர் சொல்லி அழைக்கின்றார். திருமுழுக்கு பெற்றுள்ள ஒவ்வொரு நற்செய்தி பணி உள்ளன்போடு செய்ய வேண்டும். நாம் வாழும் சூழலுக்கு ஏற்ப மனமகிழ்வோடு நற்செய்தி பணி செய்வோம். உயிர்த்த கிறிஸ்து சந்தித்த ஒவ்வொருவரையும் நற்செய்தி பணிக்கு அனுப்பியது போன்று சீடர்களை அனுப்புகின்றார். அதே வரிசையில் நமது தகுதிக்கும் பணி செய்யப்படும் பணித்தளத்தில் மக்களின் தேவைக்கு ஏற்றவாறு பணி செய்ய நமது கடமை உள்ளது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை தன் தந்தையால் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார். எளிமையான வாழ்வை தேர்வு செய்தார். சிலுவை மரணத்தை அனைவரும் மீட்புக்காக ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவின் மனநிலை நம்மில் தொடர வேண்டும். இன்றைய உலகில் ஓநாய்களை விட கொடூரமான பிரச்சனைகளான ஜாதி பாகுபாடு, மத கலவரம், மொழி சண்டை, லஞ்சம், ஊழல் மனிதனை அணுஅணுவாக சாகடித்து கொண்டிருக்கின்ற நிலையில் நம் அனைவரை இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு அனுப்பியிருக்கிறார். கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் சமுதாய பிரச்சனைகளை களைந்து இன்றைய முதல் வாசகத்தில் கூறுவது போல ஒரு புதிய சமூகம் அமைக்க அழைக்கப்பட்டுள்ளோம். தீமையை உங்கள் நற்செயல்களால் வெல்லுங்கள் என்ற பவுலின் கூற்றுக்கேற்ப நம்ம வாழ்வு முறையாலும் படிப்பினையாலும் இவ்வுலக தீமைகளை களைவோம். புதிய எருசலேம் அமைத்திடுவோம். கிறிஸ்தவர்களாகிய நம்மிடையே ஜாதி சண்டை, பிரிவுகள், உயர்வு தாழ்வு இருந்தால் நாம் எப்படி இந்த உலகுக்கு அமைதி அளிக்க முடியும்? முதலில் அமைதி நமது உள்ளத்தில் இருக்க வேண்டும். நமது உள்ளத்தில் உள்ள அமைதியானது நமது குடும்பத்தில் வெளிப்பட வேண்டும். பிறருடன் உள்ள உறவுகளில் வெளிப்பட வேண்டும். நமது குடும்பத்தில் உள்ள அமைதி நமது ஊரில் வெளிப்பட வேண்டும். இப்படி ஒவ்வொரு கிறிஸ்தவரும் தன் வாழ்வை அமைத்து கொண்டால் பிரச்சனைகள் நிறைந்த இந்த சமூகம் அமைதியான சூழலுக்கு மாற்றப்படும். புனித பிரான்சிஸ் அசிசின் ஜெபத்திற்கேற்ப நம் வாழ்க்கை அமைத்து கொண்டால் இந்தியா அமைதியான நாடாக மாறும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. பகையுள்ள இடத்தில் அன்பையும், வெறுப்புள்ள இடத்தில் மன்னிப்பையும், கலக்கமுள்ள இடத்தில் அமைதியையும், போட்டியுள்ள இடத்தில் தாழ்ச்சியையும், பிரிவுள்ள இடத்தில் ஒற்றுமையும் வளர்க்க அருளை வேண்டி மன்றாடுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெற இறைவாக்கு பணியை மகிழ்வோடு நான் செய்கின்றேனா? எளிமையான வாழ்வால் அமைதியின் தூதராக நான் நற்செய்தியை பறைசாற்றுகின்றேனா? நற்செய்தி பணியில் ஏற்படும் துன்பங்களை உள விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரது அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெற உமது இறைவாக்கு பணி உள விருப்பத்தோடு செய்யவும், எளிமையான வாழ்வால் அமைதியின் தூதராக நற்செய்தியை பறைசாற்றவும், நற்செய்தி பணியில் ஏற்படும் துன்பங்களை உள விருப்பத்தோடு ஏற்கவும் வரம் தாரும். ஆமேன்.